APPATHA SAMAYAL வாசருக்கு வணக்கம்ப்பா. இது வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான மருந்து ஒன்று சொல்ல போகிறேன். இது பனிக்காலம் வேறு, ரொம்ப பனி இந்த தடவை வேறு நம்மளுக்கு. நம்ம ஊரில் ஒரு 2 வருஷமாக பனியே இல்லாமல் வந்து இப்போ வந்து பனி பெய்யுது. அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அதாவது பனி, காற்று, வெயில், மழைங்கிறது கரெக்டாக இருந்தால் நம்மளுக்கு எல்லாமே சீராக இருக்கும் உடம்பு. அதனால் இந்த தடவை வந்து நம்ம பனியை வந்து நல்லாவே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பனிக்காலத்தினாலும் கூட நிறைய பேருக்கு சளி பிடிச்சிருது. சின்ன குழந்தைகள் பெரியவங்களுக்கு வெளியே வேலை வெட்டிக்கு போகிற எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருது. நான் சளி சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன் என்னென்ன செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இப்போ நான் கேட்டிருக்கீங்க. அது இன்னும் கேட்டோம்னா நிறைய பேர் இந்த மாதிரி நான் சாப்பிட்லாமா, நான் மாசமாக இருக்கேன் இதை சாப்பிட்லாமா, என் குழந்தை பிறந்து ஒரு மாதம் ஆகுது நான் சாப்பிட்லாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த மெடிசன் சாப்பிட்றத பற்றி யார் என்னை சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. இப்போ ஒரு குழந்தை பெற்றவங்க ஒரு மாதம் குழந்தை வச்சுக்கிங்களா, அந்த ஒரு மாதம் குழந்தைங்க நம்ம கொடுக்க முடியாது. அந்த குழந்தை பெற்றவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஃபீட் பண்ணுறதுனால அந்த பாலின் மூலமாக அந்த குழந்தைக்கு வந்து இந்த மருந்து போய் சேர்ந்துடும், சளி வந்து நிவாரணமாயிரும். அதுக்கு தான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தூதுவளை, இந்த பாருங்க தூதுவளை, ஓமவல்லி இலை, துளசி, இதை வச்சு நிறைய செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வெத்தலையை வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அதாவது இப்போ வெத்தலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இதை காமிச்சிருக்கேன். வெத்தலை மட்டும்தான் கிடைக்குது, இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு 3 வெத்தலை, ஒரு 5-6 மிளகு, 2 பல் பூண்டு, இதை மட்டும் நல்லா நச்சு நச்சுன்னு தட்டி ஒரு 2 டம்ளர் தண்ணியை வச்சு இதை கொதிக்க வச்சு ஒரு 3 நேரம், காலையில், மத்தியானம், சாயந்தரம் அந்த மாதிரி சின்ன குழந்தைகள் குடிக்கலாம். பெரியவங்களா இருந்தால் காலையில் நல்லா இதை செஞ்சு சாப்பிட்லாம். பெரியவங்களும் போது 3 வெத்தலைங்கும் போது கூட 2 வெத்தலை சேர்த்து 5 வெத்தலையா ஒரு 6-7 மிளகு, 2-3 பல் பூண்டு கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். பெரியவங்களுக்கு தக்கன மெடிசன் சேர்த்துக்க வேண்டியது. சேர்த்து இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா தொண்டை கரகரப்பு, இந்த தொண்டையில் நின்றுக்கிட்டு கரெக்டு கரெக்டுன்னு இருக்கும் சளி, அது பூரா பிரிஞ்சு இதை சாப்பிட்றது மூலயமா அந்த மருந்து உள்ளே போகிறதுனால இந்த உணவு குழலில் இருக்க சளி கிளி எல்லாம் பிரிஞ்சு மோஷன் வழியாக நம்மளுக்கு போயிடும். அளவு வந்து இது வந்து ஒரு வெத்தலை போடணுமா, 2 வெத்தலை போடணும். சின்ன குழந்தைங்கன்னா ஒரு வெத்தலை, அதாவது ஒரு வயசுலேருந்து 2 வயசுலனா ஒரு வயசு, அதுக்கு தக்கன ஒரு வெத்தலை 2 வெத்தலை அப்படி கூட்டிக்கலாம். மிளகுகளையும் கூட்டிக்கலாம், அப்படி கூட்டிக்கலாம். பெரியவங்க போது ஒரு 5 வெத்தலை, ஒரு 4-5 பல்லு பூண்டு போட்டு நல்லா இடித்து வேக வச்சு செஞ்சு அதை காலையில் ஒரு அரை டம்ளர், சாயந்தரம் ஒரு டம்ளர் அந்த மாதிரி குடிக்கலாம். இரவு நேரங்களில் கூட ரொம்ப தொண்டை ரொம்ப கட்டிக்கிட்டு வலிக்குது, சளினால பேச முடியல, செய்ய முடியல, கரு கரு அப்படின்னா இரவு எப்போ வேணாலும் இது சாப்பிடலாம். இதுக்கு அளவே கிடையாது. அது மாதிரி இது வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. கூட குறைக்கலாமா குறைய குடிக்கலாமா அந்த கேள்வியே வேண்டாம். எவ்வளவு குடித்தாலும் இது இன்னும் செய்யாது. நேச்சுரல் மருத்துவம். அதனால இதை செஞ்சு காமிக்கிறேன். இது பாருங்க, ரொம்ப தேவையான பொருள் பக்கத்துலேயே கிடைக்குது, எல்லார் வீட்டையும் கிடைக்கும். ஓமவல்லி எல்லாம் வீட்டில் எல்லாரும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பூராமே இந்த மருத்துவ சம்மந்தப்பட்ட இந்த இலைகள் பூராமே எங்கள் வீட்டில் இருக்குப்பா. நான் அதை பூரா உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இது முக்கியமான வீட்டில் என்னென்ன வளர்க்கணுங்கிற செடிகளையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தூதுவளை ஒரு 10 இலை குட்டி குட்டியாக அந்த பாருங்க, அந்த மாதிரி கொழுந்து இலையை எடுத்து கழுவி வச்சுருக்கோம். இதை பின்னாடி நீங்கள் பார்க்கணும்ப்பா, அந்த மாதிரி பார்க்கணும். சில சமயங்கள் இந்த இலைகள் வந்து பூச்சிகள் இருக்கும், அதை கவனமாக எடுத்து நல்லா கழுவி எடுக்கணும். அதே மாதிரி இது ஓமவல்லி இலை. இந்த பாருங்கள் துளசி, எல்லார் வீட்லையும் இப்போ துளசி மாடம்லாம் வச்சு கும்பிட்றாங்க. நிறைய பேர் வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கும்புறக்காண்டி இல்லையும் கூட நம்ம மருத்துவத்துக்காண்டினாச்சும் துளசி நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு, இந்த பாருங்கள் ஒரு 4 மிளகு, ஒரே ஒரு வெத்தலை.
இந்த இது எல்லாமே சேர்த்து என்ன செய்யணும், ஒரு சட்டியில் தண்ணியை வச்சு டக்குனு இதில் பூரா கிள்ளி போட்டு அப்படியே வேக விட்டுறணும். பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதில் துளசி, இந்த ஓமவல்லி இலை, இந்த தூதுவளை, வெத்தலை மட்டும் இப்படி கிள்ளி போட்டு விட்ருங்க, காம்போடே போட்டு விட்ருங்க. இந்த வெள்ளை பொடியும் போட்டு விட்ருங்க. மிளகு மட்டும் ஒரு தட்டு தட்டி போட்டு விட்ருங்க. இல்லையா கொஞ்சம் இந்த மாதிரி மிளகு பொடி இருந்துச்சுன்னா இந்த பாருங்க, இந்த அளவு அவ்வளோதான், ஒரு பிஞ்சு அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அவ்வளோதான். மஞ்சள் நம்ம எதுக்கு சேர்க்கறோம்னா இது வந்து ஒரு கிருமி நாசினி, அதனால தான் மஞ்சள் சேர்க்கிற. எல்லா மருந்துலையுமே மஞ்சள் சேர்ப்பாங்க. சேர்ந்து இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் தனியானது அரை டம்ளர் வந்த பிறகு இதை நம்ம வந்து நம்ம குடிக்கலாம். நல்லா வெந்து வத்திருச்சுப்பா. பாருங்க, இலையோட கலர்லாம் மாறிடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம இறக்கி ஃபில்ட்ரு பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்துட முடியுது. பாருங்கப்பா, நம்ம உங்களுக்கு முன்னாடி தான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்கணுங்கிற கண்ணாடி டம்ளர் ஊற்றிருக்கேன். சில்வர் டம்ளர் நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இந்த இவ்வளோ சூடோடு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுப்பா. சின்ன குழந்தை கொடுக்கும்போது மிதமான சூட்டில் கொடுக்கணும். இது சாப்பிடும்போது உரைக்கவும் செய்யாது, கொஞ்சம் பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்கும். அப்படின்னாலும் அவங்க மருந்துனாலும் சாப்பிட மாட்டாங்க. அதில் என்ன செய்யணுமா, கொஞ்சமாக அவங்களுக்கு கொடுக்குற அளவில் கொஞ்சம் போல தேன் கலந்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு கலந்து கொடுக்கலாம். இல்லை குடித்த பிறகு வாயை திறங்க இந்த மட்டும் சக்கரை போட்டுங்கன்னா அவங்க போட்டுக்குவாங்க. பாருங்கப்பா, மருந்து செஞ்சு காமிச்சாச்சு. இது வந்து ஒரு வயசு குழந்தை இருந்து நம்ம கொடுத்துடலாம். ஒன்றும் உரைக்காது. சரி, அதாவது கர்ப்பிணி பெண்கள் வந்து பெரியவங்க வந்து எல்லாருமே வச்சு குடிக்கலாம். இது முக்கியத்துவமாக என்ன சொல்கிறேன்னா, பனிகாலம் மட்டும் இல்லாமல் ரெகுலர் பண்ணலப்பா. எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுறீங்க, சனிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி குளிக்கும்போது சில சில குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட முன்னாடியே சளி பிடிச்சிச்சு என்ன பண்ணுறது பயப்படுறதுக்கு தலைக்கு தேய்ச்சி ஊற்றணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு ஒரு 2 சங்கு ஊற்றி விட்டோம்னா சளியே வரவே வராது. அதனால் இந்த மாதிரி மருந்து செஞ்சு பார்த்துங்க. ஆச்சா ஓச்சானா ஓட்டோட்டம் ஓடி போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்து 10-500 கொண்டு கொடுத்து கும்பிட்டு விழுந்துட்டு இருக்க மாட்டாமல் இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்துக்கு மாறுங்க. அலோபதியை வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சிருங்க. ஆரம்பத்துலேருந்தே அலோபதி வேணவே வேணாம் நம்ம குழந்தைக்கு. அதைத்தான் நான் திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்கேன். கை மருந்து நம்ம வீட்டை சுற்றி நிறைய இருக்குது. அதனால நான் சொல்கிற மாதிரி நீங்கள் முறையாக பயன்படுத்துங்க. அதாவது அலோபதி வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு டக்குன்னு வந்து குணமாக்கிடும். ஆனால் திருப்பி வந்துருங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாளில் திருப்பி நமக்கு சளி பிடிக்கும். இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்துக்கு மாறணும்னா சரி, இது வந்து தொடர்ந்து 3 நாள் 5 நாள் 7 நாள் அப்படின்னு கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு நமக்கு இந்த சளி தொந்தரவு மற்ற தொந்தரவுகளுக்கு எதுக்குமே வரவே வராது. எல்லா விதமான நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு உடம்புல உபாதைக்கு போகிறோம். மிகுந்த அளவு 100க்கு 90% அளவுனாச்சும் நீங்கள் அந்த வந்து இயற்கை மருத்துவத்துக்கு மாறினீங்கன்னா ரொம்ப நல்லதுப்பா. அதனால நான் சொல்கிறேன், திருப்ப திருப்ப சொல்கிறேன், அலோபதிக்கு டக்குன்னு குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிடாதீங்க. ஆரம்பத்துல இருந்தே திரும்ப உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள், குழந்தைகள் கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் நல்ல விஷயங்கள் சொல்கிற இல்லாதமே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கேள்விகளை வந்து கமெண்ட்ஸ் பேக்கில் போடுங்க, நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.